அனைவருக்கும் வணக்கம். எலுமிச்சை பழம் வேக வைத்த தண்ணீரை குடிப்பதால் கிடைக்கின்ற நன்மைகளை பார்க்கலாம். நமது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி பல நோய்களின் தாக்கம் ஏற்படாமல் தடுத்து நமது உடலிற்கு போதுமான ஆற்றலை கொடுத்து புத்துணர்ச்சியுடன் இருக்க செய்கிறது. நமது உடலில் உள்ள மெட்டாலிசத்தை சீராக்கி செரிமானம் பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. தினமும் காலையில் இந்த எலுமிச்சை நீரை குடித்து வருவதால் நமது உடலில் இருக்கும் நச்சுக்களை முழுமையாக வெளியேற்றி உடலை எப்பொழுதும் சுத்தமாக வைக்கிறது. உடல் பருமனாக இருப்பவர்கள் தொடர்ந்து காலையில் இந்த தண்ணீரை குடித்து வந்தால் அவர்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைந்து விரைவில் உடல் எடை குறைவதை காணலாம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது எலுமிச்சை பழத்தினை வேக வைத்த தண்ணீரை ஒரு டம்ளர் குடித்தால் போதும், மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் வாழலாம். இந்த எலுமிச்சை பழம் போட்டு வேக வைத்த தண்ணீரை மீண்டும் சூடுபடுத்த தேவையில்லை. குளிர வைத்து குடித்தாலும் நல்ல பயனை காணலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.